ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, பல ஆண்டுகளாக நிலுவையில் இருக்கும் வேலை ஒன்று எதிர்பாராத விதமாக நன்மையில் முடியும். அனைவரும் ஆச்சரியப்படுவார்கள். உனக்கு வெற்றி கிடைக்கும் என் தங்கமே. பல ஆண்டுகளாக நிலுவையில் உள்ளது, அது எப்படி நடக்கும் என்று தானே நீ கேட்கிறாய். உனக்கு ஒரு கனவு வரும், அதில் பெரியவர்களை காண்பாய். அதன்படி நட, நிச்சயம் உனக்கு நன்மை கிட்டும். இது உன் சாய்தேவனின் என் சத்திய வாக்கு. உனது வாழ்க்கை இன்னும் முடிந்துவிடவில்லை. ஒருவரை தகாத வார்த்தைகளால் திட்டுதல், அவமானப்படுத்துதல், ஏளனம் செய்தல், பொறாமை போன்ற செயல்களை செய்யாதே. இதற்கான பதில்களை நீ நிச்சயம் எதிர்கொள்ளும் நேரம் வரும்போது உன்னால் தாங்கிக் கொள்ள இயலாது. நீ கொஞ்சம் சிந்தித்துப் பார். வாழ்க்கையில் கஷ்டம் வருவது உன்னை அழிப்பதற்காக அல்ல, உன்னில் மறைந்திருக்கும் திறமையை வெளிக்கொண்டு வருவதற்கு. எனது வார்த்தைகளை நன்றாக நீ ஊன்றி கவனி. என் ஆலயம் செல். அங்கே என் நாமாவை பக்தியோடும் உள்ளம் உருகியும் சொல். வெறும் வார்த்தைகளால் என்னிடம் நீ வேண்டுதல் செய். அவையெல்லாம் உனது பாவ கர்மாக்களை முடிவுக்கு கொண்டு வந்துவிடும். இனி வாழ்வில் துன்ப நிலை மாறி இன்ப நிலை அடையப் போகும் நீ பட்ட கஷ்டங்களை பற்றி மறக்கத்தான் போகிறாய். அதை எப்போதும் நினைவுபடுத்திக் கொள்வதற்காக நான் சொல்வதை சிறிது கவனத்துடன் கவனி. வாழ்க்கையில் இன்பமாக தோன்றும் எதுவும் நிஜமான இன்பம் அல்ல. சம்சார பந்தம் என்கிற பாலைவனத்தில் நடக்கும்போது ஏற்படும் களைப்பை போக்கி தற்காலிகமாக நிழல் தரும் சிறு சோலைதான் இன்பம். துன்பமும் அத்தகையதே. தற்காலிக நிகழ்வாக உன்னை கொடுமைப்படுத்துவது போன்று இருக்கும். சுகமும் துக்கமும் மனோபாவத்தை பொறுத்த விஷயங்கள். வயிற்று பசியை ஆற்றிக்கொள்ள எதை சாப்பிட்டால் என்ன, உடலை மூடிக்கொள்ள எதை உடுத்தினால் என்ன என்ற எண்ணத்திற்கு உனது மனதை பக்குவப்படுத்து. மனதில் சுகமும் துக்கமும் தோன்றும்போது அதற்கு இடம் கொடுத்து விடாதே. இரண்டையும் ஒன்று போல நினை. இன்பமோ துன்பமோ அவையெல்லாம் இந்த உடலுக்கு உரியவை, ஆன்மாவுக்கு அல்ல என்று நினை. அப்போது நீ சுகமாக வாழ்வாய். என்றும் உன்னுடன் உன் சாய் தேவா இருப்பேன். நீ முடிவு என்று சொன்னதையும் தொடக்கம் என ஆரம்பித்து வைப்பேன். இனி உன் வாழ்வில் இன்னொரு பாதி கோலாகலமாக இருக்கப் போகிறாய். நானே நிரந்தர வெளிச்சமாக இருப்பேன். நீ சந்தோஷமாக இரு, துக்கத்தை விடு. எத்தனை வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகிறது என்ற உண்மையை நீ உணர்ந்து கொள் என் தங்கமே. இறைவனிடம் கேட்பதை குறைக்காதே. அதே போல இறைவன் எதுவும் தரவில்லை என்று கூறாதே. அவருக்கு கொடுப்பது பெரிதல்ல, எதை எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்று சாய் ஒருவருக்கே தெரியும். அதை சரியான நேரத்தில் தருவார். அதுவரை பொறுமையோடு நாம் காத்திருக்க வேண்டும். நாம் நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.